இப்ப அதெல்லாம் அவருடைய ஆதரவுலாம் நமக்கு தெரியும்.
உலக தமிழர்களே எதிர்பார்த்த வெற்றினா சகோதரி காளியம்மாளுடைய வெற்றி.
ஆமா,
ஆனா அவங்களுடைய தோல்விக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறேன்?
அந்த உலகத் தமிழர் எதிர்பார்க்கிறது உளவுத்துறைக்கு தெரியும் இல்லையா? தமிழ்நாடு அரசு உளவுத்துறைக்கு, உளவுத்துறை அரசுக்கு சொல்லும் இல்லையா? அரசு என்றால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்போ அவர் அங்கிருந்து முடுக்கி விட்டுருவார்கள். ஏற்கனவே ஒரு மிரட்டல் விட்டார் தெரியுமா தேர்தல் முன்பு? தேர்தலில் எங்கு பலகீனமா இருக்கிறதோ அந்த மாவட்ட செயலர் பதவிகள் பறிக்கப்படும் சொன்னாரா இல்லையா? அதனால தானே KKKSSR Ramachandran பதறி போயிட்டாரு. இந்த தம்பி பிரபாகரன் வாக்கு எண்ணிக்கொண்டிருக்கும் போதே கடைசியில் முடிவு மாறி போச்சு, குறைந்த வாக்கு வேறுபாட்டில். அதனால ஆளுங்கட்சி, நீண்ட கால அனுபவம் உள்ள கட்சி, பண வலிமை உள்ள கட்சி, எதை எங்கு எப்படி பகிர்ந்து கொண்டால் யாரை உள்வாங்கலாம் என்ற தெரிந்த அந்த நுட்பம் தெரிந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட அப்படி இந்த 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 கரவுன்னு சொல்ற சதி இது கூட தெரியாது, வெளிப்படையா பேசுவாங்க. இவங்க வந்து உள்முகமா சில வேலை செய்வாங்க. அப்ப காளியம்மாள் வெற்றி பெற்று விடுவார் என்று உளவுத்துறையே சொல்லுது. அப்ப தோற்கடிக்கணும், என்ன செய்யணும்? அதை அங்கிருந்து செஞ்சிருவாங்க.